Hello, வணக்கம். நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறாங்க, உங்களை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி என்ன மாதிரியான ஒரு தாட்ஸ் அவங்களுக்கு இருக்குது, இப்போ கரண்ட்டில் அவங்க எப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து ராசிப்படி பார்க்க போகிறோம், சரிங்களா? மேஷம் டு மீனம் வரையில் உள்ள ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக அவங்க அவங்களுடைய பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த ரீடிங் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுது, இதை பார்த்துட்டு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக அப்லோட்ஸ் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் ரிலேஷன்ஷிப் சார்ந்து உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான ரீடிங் வேணும் அப்படின்றத தாராளமாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். ஓகே, அண்ட் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் சார்ந்து ப்ரைவேட் ரீடிங் வேணும் அண்ட் ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான வேறு ஏதாவது ஹீலிங் அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம் த்ரூ அவுட் டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஓகே, அண்ட் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe we are both together. Okay, தமிழில் பிரபஞ்சத்துக்கு நன்றி, நாங்கள் ஒன்றாக இணைந்துள்ளோம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ தனுசு ராசி உங்களுக்கான உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் என்னவா இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். So what's your person's current feelings and thoughts towards Sagittarius? Okay, need rescue. Okay okay, இந்த ரெஸ்கியூ யாருக்கு? அவங்களுக்கா உங்களுக்கா? Fear of cheating, burned out. ம் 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 வைஸ் வர்ஸா ஒரு விஷயத்த சொல்கிறேன். சில பேருக்கு வந்து உங்கள் பர்சன் உங்களை சீட் பண்ணிட்டாங்க, நீங்கள் அதனால் பாதிக்கப்பட்டுட்டீங்க அப்படின்னு இருக்கும் இருக்கும் உண்மையாகவே நடந்திருக்கும், சரிங்களா? சில பேருக்கு வந்து நீங்கள் அவங்கள சீட் பண்ணிட்டீங்க, உங்களால் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. It's vice versa. அது உங்களுடைய ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஏன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரே ஸ்டோரி இருக்காது. That's a kind of variation இருக்கும் இல்லையா? ஸோ ஒருத்தருக்கு இப்படி இருக்கும், ஒருத்தருக்கு இப்படி இருக்கும். ஆனால் ரெண்டு பேருக்குமே இது வந்து சூட் ஆகக்கூடிய ஒன்று தான்.
ஸோ நீங்கள் அவங்களால பாதிக்கப்பட்டிருந்தாலும் இல்லை அவங்க உங்களால் பாதிக்கப்பட்ட பட்டிருந்தாலோ, ஸோ இப்போ தேவை ஒரு ரெஸ்கியூ, சரிங்களா? அதுலேருந்து அந்த பாதிப்புகள்லேருந்து வெளியேறணும், மீண்டு வரணும் அப்படின்றது மட்டும்தான் இப்போ வந்து அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ அதாவது அவங்களால நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்க உங்களை சீட் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அதுலேருந்து வெளியேறணும், நீங்கள் அதுலேருந்து ரெஸ்கியூ ஆகி வெளியேறணும் அப்படின்னு அவங்க கண்டிப்பாக நினைப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி அவங்க அதே மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்க அதுலேருந்து வெளியேறணும்னு நினைக்கிறாங்க, ரைட்? ஏன்னா ஏதோ ஒரு ஏமாற்றம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நடந்திருக்கு. சீட்டிங், ஏமாற்றத்துல ஏ ஏமாற்றம் அப்படின்றத விட சீட்டிங் நடந்திருக்கு. ஒரு நீங்கள் இல்லை அவங்க, லைக் ஓகே. ஸோ ஒருத்தர் சீட் பண்ணதால் ஒருத்தர் ரொம்பவே வந்து காயப்பட்டிருக்காங்க, ரொம்பவே பேர்ன் அவுட் காயப்பட்டிருக்காங்க, மிகப்பெரிய அளவில் காயப்பட்டிருக்காங்க. ஸோ அப்போது அந்த ஏமாத்தின பர்சனுக்கு இப்போ தெரியுது நம்மளால் ஒருத்தவங்க காயப்பட்டுட்டாங்கன்னு. ஓகே, ஸோ அதுலேருந்து இப்போ வெளியேறணும், அதுலேருந்து மீண்டு வரணும். அந்த விஷயத்தை தான் உங்கள் பர்சன் யோசிக்கிறாங்க. அது நீங்களாக இருந்தாலும் சரி, அவங்களா இருந்தாலும் சரி. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட வந்து ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணியிருந்தீங்கன்னா அது அது நல்லது தான். அப்படி பண்ணலனாலும் பவுண்ட்ரி செட் பண்ணால் நல்லது. ஒரு எல்லையை வந்து செட் பண்ணணும், சரிங்களா? ஏன்னா because அவங்க வந்து கைண்ட் ஆஃப் ஒரு ரிஜெக்ஷன் மோடில் இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் அவங்க எல்லாமே ஒரு பவுண்ட்ரிஸோடு இருக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒரு எல்லைக்குட்பட்டு இருக்கணும்னு நினைக்கிறாங்க. மேபி அந்த ரிஜெக்ஷன் எனர்ஜி, ரிஜெக்ஷன் தாட்ஸ் அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. சி ஸோ நிறையவே இதில் வந்து கொடுத்தாச்சு, இதுக்கு மேலே கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் இப்போ வந்து ஒரு எல்லைக்குட்பட்டு தான் பழகணும், எல்லைக்குட்பட்டு தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அண்ட் உங்கள் சைட்லேருந்து ஒரு ரிஜெக்ஷன் வந்துருமா அப்படின்ற ஒரு பயமும் அவங்களுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க மிஸ் பண்ணியிருக்கிறதா ஃபீல் பண்ணுறாங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியெலாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும் போது, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் போது சில விஷயங்கள்லாம் சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சோ வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியாமல் இருந்திருக்கும் இல்லையா? அதெல்லாம் கண்டிப்பாக இப்போ அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. Staying stuck. So ஒரே விஷயத்துல தான் இப்போ ஸ்டே பண்ணி ஹோல்ட் பண்ணி நிற்கிறாங்க. ஃபிக்ஸிங் that உடஞ்சி போயிருக்காங்க, அதை ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த உடஞ்சி போன இந்த ரிலேஷன்ஷிப்பையும் ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ஸோ அவங்களுக்கும் ஐடியா கிடையாது, உங்களுக்கும் ஐடியா கிடையாது. இது வந்து ஒரு கமிட்டடாக அது போகுமா அப்படின்ற ஐடியா கிடையாது. பட் அதற்கான ஒரு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சும் மிஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா ரெண்டு பேருமே. அதை நினச்சி இப்போ கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆனாலும் அதை தாண்டி அதை விட அதிகமாக யா ஒருத்தருக்கு ஒருத்தர் சீட் பண்ணிக்கிட்ட அந்த ஒரு ஃபீல் அதிகமாக இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சில பேர் ரெண்டு பேருமே சீட் பண்ணியிருப்பீங்க மாற்றி மாற்றி. ஸோ சில பேரோட ஸ்டோரியில் ஒருத்தர் மட்டும்தான் பண்ணியிருப்பாங்க, ஒருத்தர் வந்து விக்டிமாக இருந்திருப்பாங்க. ஸோ அதனால் ஆனாலும் அது விக்டிம் நீங்களாக இருந்தாலும் அவங்களா இருந்தாலும், ஆனால் இப்போது வந்து அவங்க அதை பற்றி ரெக்ரெட் பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ அந்த விஷயத்தினால அது கைண்ட் ஆஃப் ஒரு ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷனும் இருக்குது, ரிஜெக்ஷன் ஃபியரும் அவங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த விஷயத்துல இன்னும் இந்த ஓல்டு பேட்டர்ன்லேயே ஸ்டக் பண்ணி நிற்கிறாங்க. அகைன் திருப்பியும் அது ரிப்பீட்டடாக நடக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கான்ஷியஸாக இருக்காங்க. மேபி நீங்கள் அவங்களுக்கு டூ மச்சான லவ் அண்ட் ஒரு அஃபெக்ஷன் கொடுத்துருந்தாலும் சரி, அவங்க கொடுத்துருந்தாலும் சரி, பட் இதெல்லாம் வந்து ரொம்பவே டூ மச், இது ஒரு தகுதியே இல்லாத ஒரு பர்சனுக்கு இவ்வளோ செய்கிறதா அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்க. இப்போ யோசிக்கிறாங்க. அது அவங்க சீட் பண்ணியிருந்தாலும் சரி, அவங்களுக்கு நீங்கள் கொடுத்த அன்பு தகுதியே இல்லாதது, அவங்களுக்கு அது தகுதி இல்லை அப்படின்றத நீங்கள் சீட் பண்ணியிருந்தாலும் சரி, ஸோ அது அவங்க கொடுத்தது அந்த மாதிரியான ஒரு வேல்யூ இல்லை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ let's see வேறு என்ன மாதிரியான மெசேஜ் வருது, வேறு என்ன மாதிரியான தாட்ஸ் போகுது உங்கள் பர்சனுக்கு அப்படின்றத பார்க்கலாம். So we have friendship, mm. we have voids. ஆனால் இதெல்லாம் தாண்டி உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது இல்லையா, அதை ரொம்பவே நினச்சி சந்தோஷப்படுறாங்க. ஓகே, மேபி ஃப்ரெண்ட்ஷிப்லேருந்து தான் உங்களோட லவ் ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஸ்ட்ரைட்டாக லவ் ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகாமல் ஒரு ஃப்ரெண்ட்லி நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்குள்ளே இருந்து அதுக்கப்புறம் லவ் ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகிருக்கும். அண்ட் உங்களுக்குள்ளே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் கூட நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி ஃப்ரெண்ட்லினஸ்ஸாக இருந்திருப்பீங்க. ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கோடு இருந்திருப்பீங்க. இவங்க நம்மளுடைய லவ் பர்சன், ஸோ இவங்ககிட்ட இதெல்லாம் மறைக்கணும், இவங்ககிட்ட இதெல்லாம் சொல்லணும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படிலாம் இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஓப்பன் அப்பாக இருந்திருப்பீங்க. ஸோ அந்த ஒரு பாண்டிங் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணுறாங்க. ஸோ லவ்வை விட அதுதான் ரொம்ப ஃபுல்ஃபில்லாக கொடுத்துருக்கு அவங்களுக்கு. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப வந்து ஃபுல்ஃபில் ஆகிருக்கு உங்கள் கூட இருந்தது. ஸோ அதற்காகவாது கடைசி வரைக்கும் உங்களோட அவங்க வந்து கனெக்ஷனை லீட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதாவது இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாவது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப்பாவது இந்த ஒரு ரிலேஷன்ஷிப், அதாவது உங்களோட இருக்கிற அந்த பாண்டிங்கை வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரிங்களா?
ஸோ உங்களோட சேர்ந்து நிறையா செலிப்ரேட் பண்ணணும், நிறைய மூமெண்ட்ஸை வந்து உங்களோடைய ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இந்த அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாவது உங்களோட கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க, யோசிக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு அவங்களுடைய அஃபெக்ஷனை உணர்த்துற மாதிரியான ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்றது கூட அவங்க யோசிப்பாங்க, நிறைய யோசிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் இருக்குது. ஆனாலும் இந்த சீட்டிங் விஷயம் தான் அவங்களால வந்து அதை தாங்கிக்க முடியல. மேபி அவங்க பண்ணியிருந்தாலும் இல்லை நீங்கள் பண்ணியிருந்தாலும் அதை தாங்கிக்க முடியல. ஆனாலும் உங்களை விடவும் மனசில் அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாவது கொண்டு போகலாமா, போக முடியுமா அப்படின்றத பற்றி அவங்க நிறையா ஃபீல் பண்ணுறாங்க. அதனுடைய யோசனைகள் அவங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட ரீடிங்கில் வருது. ஓகே, ஸோ தனுசு ராசி உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.